ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? மழையை பாருங்கள், எங்கள் ஊரில் சரியான மழை இன்னைக்கு. அவ்வளோ மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. மழை நேரத்தில் என்ன வேலை நடக்குதுன்னு பாருங்கள். நம்ம விட்டு என்ன சமையல்னு பார்க்கலாம். மழையில் என்ன வேலை நடக்குதுன்னு பார்ப்போமா?
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறோன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊரில் மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், 3 நாளைக்கு மழையா? இப்போ 2 நாள் தான் வெயில் அடிச்சுது. முன்னாடி நல்ல மழை இல்லைம்மா?
ஆமாம், நல்லா ஊற்றுதுமா. அவ்வளோ மழையிலையும் நாங்கள் என்ன பண்ணுறோம் பாருங்கள். இந்த பாருங்கள், கொய்யால முறுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பிள்ளையோ ஒருத்தர் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கோம், ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு குந்திக்கிட்டு இருக்கிறானா.
இன்னைக்கு சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குதா, அதனால இன்னைக்கு வத்தல்லாம் போட முடியலை. சரி, இந்த சீப்பு முறுக்கெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்கள் முறுக்கை பார்த்தீங்களா? எப்படி நொறுங்குதுன்னு பாருங்க.
கையை வச்சா நொறுங்குது. அதனால தாங்க பார்சல் வரையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் உடையுதுன்னு சில பேர் சொல்கிறீங்க.
ஆமாம், அப்படி நொறுங்கிரும்.
கையை வச்சா அப்படி நொறுங்கும். ஆமாம்,
மாவாக போகுது பாருங்க,
அதனால தான் ஒவ்வொரு டைம் வந்து பார்சலுமே கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி வருது.
உடையும்.
ம் ஆனால் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்,
சூப்பராக இருக்கும். மணால் பண்ணிய குழம்புக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
இன்னைக்கு நைட்லேருந்து மழை பெய்யவும் சரி, கடத்தரில் கொஞ்சம் வேலை அதையாவது முடிச்சுட்டு வரலாம். ரொம்ப நாள் ஆகுது கடத்தருக்கு போய், அந்த வேலையாவது முடிச்சுட்டு வரலான்ட்டு போயிட்டு வந்தேன். இதோ எடுத்துகிட்டு வரேம்மா.
எடுத்துட்டு வா.
அப்புறம் நிறைய பேர் வத்தல் ஆர்டர் போட்டிருக்கீங்க. கொஞ்சம் லேட் ஆகுதுங்க எல்லாருக்குமே கொடுக்க. நிறைய வத்தல் ஆர்டர் எடுத்ததுனால இந்த மானை வர நம்மளுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. தொடர்ந்து 2 நாளைக்கு ஒருக்க மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால வத்தல் கொஞ்சம் பெண்டிங்கில் நிற்கிது. வத்தல் பில்லெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்கிக்கோங்க. எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துருவோம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்கிக்கோங்க.
வெயில் காட்டட்டும், வெயில் காட்டட்டும்.
என்னம்மா? ஆமாம்,
அதனால வெயிலுனால தான், வெயில் காட்டினா தான் காயும்.
வெயில் நல்லா இருந்தால் தான் வத்தல் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்கீங்க, திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்கிக்கோங்க.
அதுக்கு என்ன பண்ணுறது, மழை பெய்யுதுல்ல, அதனால தான்.
ம்
இல்லை மழை பெய்யலைன்னா வெயில் அடிச்சதுன்னா உங்களுக்கு டான்னு வந்துடும்.
பாருங்களேன், மானத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எங்கள் ஊர் மன்னார்குடி கடத்தருவை பாருங்கள். ஒருத்தருமே ரோட்டில் இல்லை. அவ்வளோ மழை கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. எங்கள் வீட்டு மழை உங்கள் வீட்டு மழை இல்லை, அவ்வளோ மழை பாருங்கள். உங்கள் ஊர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மழை பெய்யுதா இல்லை வெயில் அடிக்குதா அப்படின்னு சொல்லுங்கள். மழையை பார்க்கவுமே நல்லா தானே இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரையில ஆமாம்மா, அந்த மழையில் நம்மளால் வந்து உட்காந்து உரிச்சிக்கிட்டு இருக்க முடியாது.
இறால் உரிச்சே வாங்கிட்டு வந்துட்டியே. ஆமாம்,
அரை கிலோ இறால் வந்து 200 ரூபா.
பரவாயில்ல. குழம்பு வச்சு கொடுத்தா கூட தேவையில்ல தான்.
அதுதான் ஹோட்டல் இருக்கே குழம்பு வைக்க.
அது கேட்குறாங்கல்ல, கேட்கணும் குழம்பு வச்சு தரீங்களான்னு.
மீன் வந்து கொட்டுங்க, என்ன மீன் பாருங்க.
மத்தி மீன் நல்லா இருக்கும்ல குழம்புக்கு.
மத்தி நல்லாயிருக்கும் மத்தி.
மாங்காய் ஒன்றேன்னு இருக்குமா, நம்ம போட்டு மரத்துலேருந்து ஒன்றே ஒன்று பறிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஏது?
அதனால் சரி அப்படின்ட்டு கொஞ்சோண்டு மீன் வாங்கிட்டு போயிடலான்னு மத்தி மீன் எல்லாம் அலசியே கொடுத்துட்டாங்க.
இது போகிறோம் இது போகிறோம் நல்லா
நம்ம ஒரு வாட்டி அலசிக்க வேண்டியது தான்.
அந்த மீன் முள்ளெல்லாம் அறுத்துட்டாங்க பாரு.
நல்லா அறுத்துட்டாங்க. இந்த மத்தி மீனில் இந்த சைடில் கொஞ்சோண்டு முள் இருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம், இருக்காது.
மற்றபடி முள்ளெல்லாம் இருக்காது. சூப்பராக சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு.
அது தவிடு குழம்பு
அதெல்லாம் க்ளீனாக வெட்டி கொடுத்துட்டாங்க. நம்ம ஒரு வாட்டி அலசிட்டு சமைச்சிட வேண்டியதுதான்.
சூப்பர். ஆமாம், ஒரு மணியை போல் வந்துடுங்க, எல்லோரும் சாப்பிட்ருவோம் அன்னைக்கு. மத்தி மீன் குழம்பு வச்சு.
எல்லாருக்கும் ஆளுக்கு கொஞ்சம் கிள்ளி கிள்ளி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம், ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சு கொடுக்க வேண்டியதுதான்.
சரி சரி,
ஒன்று ஒன்று வச்சு சாப்பிட்ருவோம். எல்லோரும் வாங்க.
வாங்க சமைச்சிடலாம். அவங்க முறுக்கு போடட்டும். புளி ஒரு உருண்டை புளி பாருங்க இவ்வளவு. அந்த எடுத்தோம்ல மீன், அந்த மீனுக்கு வந்து இவ்வளவு புளி. மாங்காய் வேற இருக்குது. தேவையான அளவு உப்பை போட்டு ஊற வச்சிடலாம். இந்த மழைக்கு மத்தி மீன் குழம்பும் இறால் வறுவலும். ஒலையை வீட்டுக்குள்ளேயே வைக்கலான்னு வச்சாச்சு. சாரல் அவ்வளோ சாரல் அடிக்குது. சரி வீட்டுக்குள்ளேயே வச்சிடலாம். புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். மிளகாத்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன், ஒரு 2.5 ஸ்பூன் 3 ஸ்பூன் அவ்வளோதான் எடுத்துக்கிட்டேன். மீன் குழம்புக்கு மல்லித்தூள் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. நான் அந்த மெத்தேடில் தான் வைப்பேன். வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். மல்லித்தூள் கம்மியாகவே சேர்த்துக்கலாம் மீன் குழம்புக்கெல்லாம். இப்போ தாளிச்சு விட்றலாம் குழம்பு. இப்போ தாளிச்சு விட்ருவோமா? இப்போ மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கறி வடகம் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது போன வருஷத்து வடகம். நம்ம அந்த தூளாக பிடிக்க பிடிக்க தூள் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கும். அந்த தூள் தான் நான் அள்ளி வச்சுப்பேன். போன வருஷத்து வெங்காய வடகம் நல்லா பழகுனாதான் நல்லா வாசமாக நல்லாவே இருக்கும். எப்படி வெடிக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ வாசமாக இருக்குது. அது கூட கொஞ்சோண்டு வெங்காயமும் போட்டுக்குவோம் ஃப்ரெஷ்ஷாக. வெங்காயம்லாம் அவசியமாக போடணுமா கறி வடகம் போட்டான்னா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் போட்டுக்கிறேன். வெங்காயம் வதக்கிட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு பழம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா பெரிய பழமாக, அதையும் வதக்கிக்கலாம். மானம் ஒரே இருட்டாக இருக்கா பாருங்க, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது விடாமல். நேற்று நைட்லேருந்து அவ்வளோ மழைங்க மன்னார்குடியில். அதனால கொஞ்சம் இருட்டாகவே இருக்குது. அப்படியே மீன் குழம்புக்கு நம்ம வீட்டு செடியில் ஒரு 4 மிளகாயும் பறிச்சுக்கலாம். பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்து பறித்து மீன் குழம்புல போட்டோம்னா தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இங்கே ஒரு செடி இருக்குது, அதுலேயும் பறிச்சுக்குவோம்.
இது போதும். இதை அப்படியே லைட்டாக கட் பண்ணிவிட்டு போட்டுடலாம். மிளகாயை லைட்டாக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த முனையில் போட்டுக்குவோம். இந்த மழைக்கு மத்தி மீனுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாம் வதக்கி விட்டு குழம்பு கரைச்சி வச்ச குழம்ப ஊற்றிடலாம். பாருங்கள், நம்ம வீட்டு மரத்தில் ஒரே ஒரு மாங்காய் இருந்திருக்கு, பறிச்சுட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் மாங்காய் வத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் மாங்காய் சீசன் வரல, இப்போ தான் பூ பிஞ்சு அப்படி இருக்குது. வந்தோன்னா நம்ம வீடியோவில் சொல்லுவோம். இப்போ ஒரு காய் இருந்து தான் பறிச்சுட்டு வந்தாங்க. இதுக்காகவே இன்றைக்கி மீன் வாங்கினேன். இதை போட்டு வச்சிடலாம், சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காய் பாருங்கள், மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம். மாங்காவே கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது, இன்னும் நல்லா முத்தலை. இன்னும் நாள் ஆகணும் மாங்காய் வரத்துக்கு. மாங்காய் போட்ட மீன் குழம்புனா அதுக்கு தனி ருசி உண்டு. மீன் குழம்புனாலே முக்கியமாக மாங்காய் போடணும். நம்மளுக்கு சீசன் ஒவ்வொரு சீசனில் மாங்காய் கிடைக்க மாட்டேங்குதா, சும்மாவே வைக்க வேண்டியதாக இருக்குது. கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் இருக்குன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். எப்பயும் மீன் குழம்புக்கு தேங்காய் போட மாட்டேன். இன்றைக்கி வந்து என்னமோ கொஞ்சம் தேங்காய் போட்டு சாப்பிட்ணும், வச்சா நல்லாயிருக்கும்னு தோணுது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி வைப்போமா. கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, 4 வெங்காயம். இப்போ இதை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அடிச்சுக்குவோம். குழம்பு கொதித்து மாங்காயும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா கொஞ்சோண்டு தேங்காய், அதை ஊற்றிக்குவோம். இந்த மழை நேரத்தில் தாங்க ஏதாவது நல்லா செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். நல்லா வயிற்று பசி நல்லா எடுக்கும், ஏதாவது நல்லா செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். வேலையும் இன்னைக்கு மழை காரணத்தினால பார்சலும் போடலை, வேலை எந்த வேலையும் இல்லை. மழைனால ரொம்ப பெருசாக ஒன்றும் வேலை இல்லை. கொல்லையில் தட்டை சீப்பு முறுக்கு அதுதான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை மட்டும் கவனிச்சுக்கிட்டு இன்றைக்காவது கரெக்டாக சமைச்சு கரெக்டான நேரத்தில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்தேன். ரெகுலராக நம்ம சாப்பிட்றதுக்கு பார்சல்லாம் போட்டுட்டு வந்து சாப்பிட 3:30 மணி 4 மணி ஆகிடுது மத்தியான சமையலுக்கு சாப்பிட்றதுக்கே. சமைச்சு வச்சுட்டு பார்சல் போட போனோம்னாக்கா 4 மணி ஆகிடுது. இன்றைக்காவது நேரத்தோடு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே மீனையும் போட்டுடலாம். நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோமா, மீனும் நல்ல மீனாக இருக்குது. போட்டு குழம்பு நல்லா ஒரு கொதி வரட்டும். பார்த்தோன்னே சாப்பிடணுன்னு உங்களுக்கும் பசி எடுக்குமே. நீங்களும் இந்த மழை நேரத்தில் இது மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு கொதிக்கட்டும் நல்லா. இந்த பக்கம் சாதமும் வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. எப்படி இருக்குது பாருங்கள், மத்தி மீன் குழம்பு சூப்பராக இருக்குது.
இப்போ இதை அப்படியே மூடி வச்சுட்டு இறாலை தாளித்து விட்டுறலாம். கொஞ்சோண்டு சோம்பு, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோமா அதை போட்டுக்குவோம். கருவேப்பிலை, ஒரு தக்காளி, எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். தக்காளியை வதக்கி விட்டுட்டு தோல் சீவிட்டு ஒரு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். கொஞ்சம் கிரேவி மாதிரி செய்ய போகிறேன், கொஞ்சம் தலை தலைன்னு. கொஞ்சோண்டு ஒரு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இந்த உருளைக்கிழங்கு வேகட்டும். இறால் வந்து கொஞ்சம் அரை வேக்காடு இந்த உருளைக்கிழங்கு வந்த உடனே போட்டுக்கலாம். இந்த இறாலுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். கிரேவி மாதிரி செய்ய போகிறோமா, அதனால் கொஞ்சம் தேங்காய். அப்புறம் அன்றைக்கி இறால் வறுவல் போட்டிருந்தேன். சில பேர் அதில் கமெண்ட்ஸில் வந்து இஞ்சி பூண்டு போடுங்கக்கா, இஞ்சி பூண்டு போடுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. சரி போட்டுடலாம், அதுவும் கிரேவியாக வர செய்கிறோமா அதனால் போட்டுடலான்னு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வேறு எதுவும் மிளகு ஜீரகம்லாம் நான் சேர்க்கலை. நம்ம வீட்டு கறி மசாலா தூள் போட போகிறேன், அதில் எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ அது எல்லாம் எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் வந்து மிளகு ஜீரகம் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சிக்கலாம் தேங்காயோட. இப்போ உருளைக்கிழங்கு பாருங்கள், ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ இறாலை சேர்த்துடலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறால், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், அவ்வளோதான். இறால் போட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அதுவே தண்ணி விடும். அப்படியே பரட்டி விட்டு அப்படியே 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், கொத்தரங்காய் வந்ததா ஒரு மூட்டை. இன்றைக்கி மழை வர அடித்து ஊற்றுதா, சரி நாளைக்கு அவிச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொட்டி வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கொத்தவரங்காய். இன்றைக்கி வெயில் அடிச்சிருந்தா அவிச்சு கொட்டியிருப்போம். இன்றைக்கி மழை பெய்யுதுங்கிறதுனால இன்றைக்கி அவிச்சா வீணாக போயிடும், அதனால் நாளைக்கு அவிச்சுக்கலான்னு கிடக்கு. இப்போ இறால் 5 நிமிஷம் வெந்த பிறகு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா போட்டு ஏற்கனவே நான் இறால் வறுவல் செஞ்சேன், ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால் இப்போ அதுலேருந்து அதையே கண்டினியூ பண்ணிக்கிறது. நமக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வந்து ஒரு பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்பப்போ கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இப்போ நம்ம தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கோமா, தேங்காய் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை அரைச்சோம்ல, அதை ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆகிட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே சாதத்தில் போட்டு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். கடைசியாக புதினா மல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். என்கிட்ட புதினா மட்டும்தான் இருக்குது, மல்லித்தழை இல்லை. அவ்வளவுதான், வாங்க சாப்பிட்லாம். சமையல் ரெடி.
என்னம்மா சாப்பிட்லாமா? இங்கே பாருங்கள், மழை விடவே இல்லைங்க. நைட்டு பிடிச்ச மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு. சாப்பிட்லாமாம்மா? வயிற்று பசிக்குது, வாங்க சமைச்சாச்சு.
சாப்பிட்லாமா?
ஆ.
அப்பா அந்த கோயிலில் பூஜைன்னு போனாங்க.
ஆமாம், வாங்க நம்ம சாப்பிடுவோம். நேரம் ஆகிட்டா அங்கேயே சாப்பிட்டாலும் சாப்பிட்ருவோம். பூசை இல்லைங்க.
ஆமாம், சாப்பிட்டா சாப்பிடட்டும், இல்லைன்னா வந்து சாப்பிடட்டும்.
அந்த மலையில் கோயிலில் பூஜை போட்டிருக்காங்க.
ஆமாம்.
கிடாவெட்டு பூஜை. பூஜைன்னா சில பேருக்கு தெரியாது, கிடாவெட்டு பூஜை நடக்கும்.
ஆமாம்.
அது இன்னைக்கு சரியான மழை. அங்கேயே சாப்பிட்டாலும் சாப்பிட்ருவோமா?
சாப்பிட்டா சாப்பிடட்டும், இல்லைன்னா வந்து வீட்டில் சாப்பிட்டுக்கட்டும்.
வந்து சாப்பிடட்டும். மீன் குழம்பு பிடிக்கும் உங்களுக்கு, வேணா வந்து சாப்பிடட்டும்.
ஆ,
வாங்க நம்ம போய் சாப்பிடுவோம்.
நம்ம சாப்பிடுவோம். வாங்க வாங்க, எல்லாரும் சாப்பிடுவோம்.
மீனை எடுத்துட்டேன் தனியாக.
குழம்பு.
அதோட போட்டு குழம்புல போட்டு கிண்டுனோம்னா கரைஞ்சிரும்ட்டு.
ஆமாம்
குழம்ப பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கா.
ஆமாம், சூப்பராக இருக்குது. மாங்காய் போட்டிருக்குல்ல, மாங்காய் போட்டால் எந்த குழம்பும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், மாங்காய் போட்ட குழம்பு பாருங்க. இந்த மாங்காயே போதும் தொட்டுக்கிட்டு திங்க.
ஆ, அவ்வளவுதான், போதும் குழம்பே. எப்போ இவ்வளோ சோறு இருக்குது?
வாங்க இறால் கிரேவி.
கொஞ்சமாயி கொஞ்சமாயி கொஞ்சமாயி. அருமையாக இருக்குது குழம்பு.
ம் ம்.
சூப்பர் குழம்பு, சூப்பர் சாப்பாடு. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.